பழனியில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சர்வர் கோளாறு காரணமாக இரண்டு மாதமாக பட்டா டிவிஷன் பிரித்து வழங்கும் இணையதள பிரச்சினையில் நூற்று எழுபத்தி ஏழு பேருக்கு பாதிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் சபரி என்பவர் பட்டாவை இணையதளத்தில் பிரிப்பதற்காக வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்து ஐம்பது நாட்களை கடந்துள்ள நிலையில் அதிகாரிகளிடம் ஒரு மாதமாக தினமும் வந்து சென்று வருகிறார். இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், நான் பழனி அருகே கலிக்கநாயக்கன்பட்டி ஊராட்சியில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் நாற்பத்தி இரண்டு சென்ட் மதிப்புள்ள இடத்தை வாங்கியுள்ளேன். அதில் பத்திரத்தில் நாற்பத்தி இரண்டு சென்ட் எனவும் இடம் முப்பத்தி எட்டேகால் சென்ட் தான் இருந்தது. இதனால் பிரச்சனையை சரியான முறையில் கொண்டு செல்ல வேண்டும் என கூறி முறையாக இணையதளத்தில் பதிவு செய்திருந்தேன். பதினைந்து நாட்களில் பட்டா டிவிஷன் மாற்றப்படும் என கூறியிருந்தனர். இந்நிலையில் ஐம்பது நாட்களை கடந்தும் தனக்கு பட்டா எதுவும் இதுவரை மாறவில்லை என்றும் தினமும் இது குறித்து ஒரு மாத காலமாக வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வந்து செல்கிறேன், சர்வேயர் இல்லை என்றனர். பின்னர் தற்காலிக சர்வேயர் நியமிக்கப்பட்டதாக தெரிந்து இன்று அதிகாரி ஒருவரிடம் கேட்டபோது, நீங்கள் மட்டும் பாதிக்கப்படவில்லை, உங்களுக்கு முன்னால் நூற்று எழுபத்தாறு நபர்கள் உள்ளனர். இது எங்களுடைய பிரச்சனை அல்ல, சென்னையில் ஐடியில் அவர்கள் செய்ய வேண்டியது, நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று கூறுகிறார்கள். இதன் மூலம் எனக்கு முன்னால் நூற்று எழுபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். திருமணம் செய்பவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். வங்கி கடன் பெறுவது பாதிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு பிரச்சனைகள் இதனை சரி செய்தால் தீர்வு எட்டப்படும். எனவே திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரும் முதலமைச்சர் பிரிவும் தலையிட்டு உடனடியாக பாதிக்கப்பட்ட நூற்று எழுபத்தி ஏழு பேருக்கும் சர்வர் இணையதள பிரச்சனையிலிருந்து சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
அங்கே வந்திருக்கிற ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நான் ஒரு ஐம்பது நாளைக்கு முன்னாடி கலிக்கநாயக்கன்பட்டி கிராமத்தில் ஒரு சொத்து ஒன்று கிரயம் பண்ணுறேன். அந்த சொத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுன்னு ரெக்கார்டில் இருக்குது. அப்போ இடத்த போய் அளந்து பார்த்தா அங்கே முப்பத்தி எட்டே கால் சென்ட்டு தான் இருக்குது. நான் கிரயம் வாங்கியிருந்தேன்னா அந்த நா நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுக்குமே நான் பத்திரம் மாற்றிருந்தேன்னா எனக்கு இங்கேயே பட்டா மாறி இருக்கும். நான் வந்து அளந்து பார்த்ததுல முப்பத்தி எட்டே கால் இருக்கிறதுனால நம்ம சட்டமாக பண்ணிக்கிறலாம்ன்றத காரணத்தினால அளந்து சப்டிஷன் பண்ணி முப்பத்தி எட்டே கால் சென்ட்டுக்கு சப்டிஷன் பண்ணுறேன். சப்டிஷன் பண்ணுனா பதினஞ்சு நாள் கூடுனா இருபது நாளில் பட்டா மாறிடணும். இப்போ சப்டிஷன் பண்ணி ஐம்பது நாள் ஆச்சு, இன்னும் வந்து பட்டா எனக்கு மாறலை. நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒரு மாதம் அங்கே வந்து போகிறேன், சர்வேயரை பார்க்குறேன். நான் அந்த ஏரியாவுக்கு சரியான சர்வேயர் போடலைங்க, அவர் வேற ஒரு ஆளை போட்டிருக்காங்கன்றாங்க. அந்த சர்வேயர் பேரை கேட்டோம்னா அதை சொல்ல மாட்டாங்க. கரெக்டாக அப்புறம் பிடிச்சி நானும் ஒரு வாரம் அலைஞ்சு கேட்டதுக்கு அங்கே ரங்கசாமின்னு ஒருத்தரை போட்டிருக்காங்க. அவரையும் கேட்டேன், அண்ணா என்னை போட்டிருக்காங்கண்ணே, சப்ஜூடா போட்டிருக்காங்க, ஆனால் வந்து பட்டாவுக்கு எல்லாமே நான் தாசில்தாரா எல்லாத்துக்கிட்டையும் கையெழுத்து வாங்கி கொடுத்துட்டேன். எனக்கு செல்லுல மெசேஜும் வந்துருச்சு. மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தஞ்சு நாள் ஆகுது. என்னங்க இன்னும் மாறாமல் இருக்குன்னு வந்து கேட்டால் இங்கே வந்து அப்படியே சர்வர் பிரச்சனை அப்படியே நின்றுருக்கு. சென்னையில இருந்து அவங்க ஐடி போட்டு ஓப்பன் பண்ணாதான் இங்கே பட்டா மாறும் அப்படின்றாங்க. இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, எனக்கு மட்டும் தனிப்பட்ட விஷயம் இல்லை, நூற்றி எழுபத்தி ஆறு நூற்றி எழுபத்தி ஏழு நபர்களுக்கு பட்டா மாறாமல் இருக்கு. அதுக்கப்புறம் தான் சரி நம்ம தனிப்பட்டதுன்னா நான் அதை கேட்க மாட்டேன், பார்த்துக்கிறலான்னு விட்டுறலாம். இந்த நூத்தி எழுபத்தி ஏழு பேருக்குமே மாறாம இருந்தா ஒருத்தவங்க லோன் வாங்குறதுக்கு அதை மாத்தி ஆகணும். சில பேர் பார்த்தீங்கன்னா அதை வச்சு ஏதாவது ஒரு பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஒரு சொத்தை விற்பாங்க. எத்தனையோ குமுறல் சத்தம் இங்கே வந்ததுக்கு அப்புறம் என் காதில் விழுந்ததுனால நான் வந்து இப்போ வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுக்கலாம்னு இதுக்கு வந்திருக்கேன். இதுக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர், சிஎம் எல்லாம் அது என்னன்னு பார்த்து, இப்போ எலெக்ஷன் டைம் அது நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்க என்னென்னமோ பண்றீங்க, முடியாத ஆளுங்க வந்து இங்க வந்து என்ன பண்ணுவாங்க? ஒரு சொத்தை விற்கிறதுக்கு வர்றவங்க பட்டா மாறாம இருந்துச்சுன்னா, இப்ப நான் வந்து உள்ள நுழைஞ்சதுக்கே சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. ஒரு மாநில பொதுச் செயலாளர் இருந்து நாங்களே வந்து இங்க வந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாம ஒரு மாசம் நீங்க அலைய விட்டீங்கன்னா சாதாரண பாமர மக்கள் நிலைமை என்னன்னு நீங்க அதை யோசிச்சு சிஎம் அவர்கள் கவனத்துக்கு வரணும். அது இல்லாம மாவட்ட ஆட்சியாளரும் கரெக்டா வந்து இங்க, அது இல்லாம பாத்தீங்கன்னா இங்க இருக்க தாசில்தாரை இப்ப கண்டிச்சு இங்க பழனி நகரம் பூரா சுவர்கள்ல பூரா இவரை வந்து உடனே வந்து இவரை வந்து பணியிடை பண்ணணும், நீக்கம் பண்ணணும்னு சொல்லி சுவர் விளம்பரம் பூரா பண்ணி வச்சிருக்காங்க. போஸ்ட் விளம்பரமா பண்ணியிருக்காங்க. இதை சட்டம் கரெக்டா மாவட்ட ஆட்சியர் கணக்கு கொண்டு வந்து இந்த பட்டா அந்த நூத்தி எழுபத்தி ஆறு பேருக்கும் உடனே நீங்க நினைச்சீங்கன்னா இப்ப வந்து டெக்னாலஜி எவ்வளவு வளர்ந்துருச்சு, இதை ஐடியை போட்டு ஒரு செகண்ட்ல மாத்தக்கூடாதா? இப்ப நான் சொல்ற இந்த இந்த மீட் பிரஸ் மீட் வந்து உண்மையா இருக்கும். நான் ஒரு ஆள் தான் இப்ப வந்து கொடுத்துருக்கேன். இது உண்மையா இல்லையான்றதை அந்த நூத்தி எழுபத்தி ஆறு பேர் உண்மையா இல்லையான்றதை இதை சரியான விசாரணை நடத்தி இது ஒரு தனி குழு போட்டு இதை உடனே நடவடிக்கை எடுத்து இந்த நூத்தி எழுபத்தி ஆறு பேருக்குமே உடனே பட்டா வழங்கணும்னு சொல்லி சிஎம்முக்கும் மாவட்ட ஆட்சியாளருக்கும் எங்க கட்சி சார்பாகவும் என் தனிப்பட்ட நபர் சார்பாகவும்.